விழிகளில் விளக்கு வைப்பேன். ஓ பூவும் காத்தும் சேரும் போது வாசம் வருகிறது. நேரம் காலம் சேரும் போது வாழ்க்கை வருகிறது. நல்ல நல்ல நேரம் நம்மை வந்து சேரும். முத்து முத்து தீபம் நித்தம் ஒளி வீசும். அந்த வானம் வாழ்த்தும். லா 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 லா. லா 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 லா.
தொடர்ந்தும் இணைந்திருக்கின்றீர்கள் Tamarai F M triple W dot Thamarai எஃப்எத்தினூடாக இணைந்திருக்கின்றீர்கள். அந்த வரிசையில் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம் இன்று வரலாற்றின் இன்றைய தொகுப்புகள் பற்றி பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஓர் ஆய்வு தொகுப்புகளின் ஆய்வுகள் பற்றி பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் ஈராக்கில் தற்கொலை ப குண்டுதாரிகள் நடத்திய தாக்குதலில் இருபது பேர் பலியாகியிருக்கின்றார்கள். ஈராக்கில் தற்கொலை குண்டுதாரிகள் நடத்திய தாக்குதலில் இருபது பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். அதனை பற்றி இன்றைய தொகுப்புகளில் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஈராக்கில் தற்கொலை குண்டுதாரிகள் தாக்குதல் நடத்தியதில் இன்று திடீரென்று நடைபெற்ற மனித குண்டு வெடிவிப்பு தாக்குதல் இருபது பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, ஜப்பானில் தடை தரையிறக்கப்படுகின்ற ஆம் லக்ஷிகா.
தொடர்ந்து இணைந்திருக்கும் triple W dot Tamarai F M dot com ஊடாக புதுமையான ஒரு நிகழ்ச்சி, தொகுப்புகளின் ஒரு ஆய்வு. இது வந்து எல்லா சொந்தங்களுக்கும் ஏற்ற மாதிரி ஒரு நிகழ்ச்சி. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னா இன்றைய அதாவது ஏழு நாட்கள்ல நடந்த ஒரு சம்பவத்தை நாங்க தொகுத்து ஒரு பார்வையா பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா நாஜிமுத்து?
ஆம் ஆம் லக்ஷிகா.
அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னா ஈராக் தற்கொலை படை தாக்குதலில் இருபது பேர் பலியான ஒரு துர்பாக்கிய சம்பவம் வந்து ஈராக்ல நடம் இடம்பெற்றிருக்கிற ஒரு விஷயம் வந்து இன்னைக்கு வந்து வெளியாயிருக்கு. தொடர்ந்து இணைந்து கொள்ளலாம் triple W dot Thamarai F M dot com ஊடாக இன்றைய தொகுப்புகளின் ஒரு ஆய்வு பற்றிய ஒரு வரலாற்று நிகழ்ச்சியோடு.
சிவா சிவாய போற்றியே நமச்சிவாய போற்றியே பிறப்பறுக்கும் ஏகனே பொறுத்தருள் அநேகனே. பரம்பொருள் உன்னாமத்தை கரங்குவித்து பாடினோம், இறப்பிலி உன் கால்களை சிறங்குவித்து தேடினோம்.
யாரு இவ யாரு இவ கல்ல தூக்கி போறானே, புள்ள போல தோளு மேல உன்னை தூக்கி போறானே. கண்ணு ரெண்டு போதல கைய கால ஓடல, கங்கையத்தான் தேடிக்கிட்டு தன்னை தானே சுமந்துக்கிட்டு லிங்கம் நடந்து போகுதே.
எல்லை இல்லாத ஆதியே, எல்லாம் உணர்ந்த சோதியே, மலைமகள் உன் பாதியே, மலைமகள் உன் கைதியே. அருள் வல்லான் எமற்புதன் அரும்பொருள் எமர்ச்சிதன் புமை விரும்பும் உத்தமன் குருவிலாய ருத்திரன்.
ஒளிர்விடும் எம் தேசனே, குளிர்மலை தன் வாசனே, எழில்மிகு எம் நேசனே, அழித்தொழிக்கும் ஈசனே. இல்லாமல் ஆடும் பந்தமே, கல்லாகி நிற்கும் முந்தமே, கல்லாயங்கட்கு சொந்தமே, எல்லா உயிர்க்கும் அந்தமே.
யாரு இவ யாரு இவ கல்ல தூக்கி போறானே, புள்ள போல தோளு மேலே உன்னை தூக்கி போறானே. கண்ணு ரெண்டு போதல கை கால ஓடல, கங்கையை தான் தேடிக்கிட்டு தன்னை தானே சுமந்துக்கிட்டு லிங்கம் நடந்து போகுதே.
தொடர்ந்தும் இணைந்திருக்கின்றீர்கள் triple W dot Thamarai dot காமினூடாக இணைந்திருக்கின்றீர்கள். அந்த வகையில் நாங்கள் இப்பொழுது தொகுப்புகளின் ஓர் ஆய்வு என்ற புதிய தலைப்புகள் இணைந்திருக்கின்றோம். என்னுடன் இணைந்திருக்கின்றார்கள் ஆர்ஜே நஜிமுத்தவலா மற்றும் ஆம், அந்த வகையில் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
தாய்லாந்தில் அரச குடும்பங்க அரச குடும்பத்து அரச குடும்பம் குடும்பத்தைச் சேர்ந்த அரசாங்க அரச குடும்பத்தை அவமதித்த காரணத்தில் முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் ஜெயில் தண்டனை வழங்கியிருக்கின்றார்கள். அதாவது அரச குடும்பத்தைச் சேர்ந்த அரச குடும்பத்தை சேர்ந்த அவர்கள் முப்பத்தி ஐந்து ஆண்டு ஆண்டு ஜெயில் தண்டனை வழங்கியிருக்கின்றார்கள். அதனை கண்டிக்கும் முகமாக ஐநா நாடுக்கு ஐநா ஐநா நாடு சபையில் கண்டனங்கள் தெரிவித்து தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, போலி விஸ்கி கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. போலி விஸ்கி கண்டுபிடிக்கப்பட்டுள்ள நாடுகளாக விஞ்ஞானிகள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். போலி விஸ்கி காரணமாக விஞ்ஞானிகள் செயற்கை நான்கு கோள்களை அறிமுகப்படுத்தியிருக்கின்றார்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். Triple W dot Thamarai dot காமினூடாக இணைந்திருக்கின்ற தொடர்ந்து பாடலை ஒன்றை பார்த்துவிட்டு இணைந்திருப்போம்.
காரைக்குடி கரகாட்ட கோஷ்டிதானே கும்பிட்டு கூப்பிடுறோம் கூத்தாட அருமையா. காவேரி நீரை போல தலங்கமணி குலுங்கி நிக்க தஞ்சாவூர் தப்பாட்ட குழுவிற்கு பச்சு கொதி பறக்க பார்த்து நீ வாருமையா. ஆட்டத்தில் கொடி பறக்க ஆசானே ஆடுமையா. காரு குறிச்சி நாதசுரம் வாறு குடிச்ச உருமி மேளம் திருநெல்வேலி சீமையாடும் தொடரமாட சாமி ஆட்டம் சொக்கனே தூர காத்தா சொலண்டு சொலண்டு ஆடுமையா. சொக்கி விழும் நம்ம கூட்டம் சூப்பராத்தா பாடுமையா. சொக்கனே தூர காத்தா வருமையா.
சொன்னா புரியாது, சொல்லுக்குள்ள அடங்காது, நீங்கெல்லாம் என் மேல வச்ச பாசம். சொன்னா புரியாது, சொல்லுக்குள்ள அடங்காது, நீங்கெல்லாம் என் மேல வச்ச பாசம். ஒன்னா பிறந்தாலும் இது போல இருக்காது, நான் உங்க மேல எல்லாம் வச்ச நேசம். மீனு நல்ல மைமா மிதந்து வரா ஏலைசா ஏமல மீனாட்சி காம்பரா தூக்கிக்கா. வேலாயுதம் பேரு என் பத்து விரல் வேலு, நிக்காது இந்த காலு கொட்டிருச்சுடா தேலு. சொன்னா புரியாது, சொல்லுக்குள்ள அடங்காது, நீங்கெல்லாம் என் மேல வச்ச பாசம். ஒன்னா பிறந்தாலும் இது போல இருக்காது, நான் உங்க மேல எல்லாம் வச்ச நேசம்.
மீனு நல்ல மைமா மிதந்து வரா ஏ லைசா ஏ வல மீனாட்சி காமரா தூக்கிட்டா.
கும்சா ஏ கும்சா ஏ கும்சா ஏ கும்சா கும்சா ஏ கும்சா ஏ கும்சா ஏ கும்சா.
Oh, when you hold me, how you control me, when can you hold me every day? தனனே, வசந்த பறையேறி, என் மேல நீ ஏறி, குடிக்க கள்ளரக்கி மலர நீ குடுங்கி நீ.
தலையில் ஆடும் கரகம் இருக்கும், தலையில கனம்தான் இருந்ததில்ல. தாரா தப்பு ஆட்டம் தான் இருக்கும், தப்பான ஆட்டம் நான் போட்டதில்ல. புலி வேஷம் போட்டுக்கிட்டு புலி ஆட்டம் ஆடி இருக்கேன், வேட்டையாடி மட்டும் நானும் வாழ்ந்ததில்ல. சண்டையில எம்ஜிஆர், சட்டையில ஐயனார், தில்லிருந்து வம்பு சண்டை போட்டதில்ல.
மீனு நல்ல மைமா மிதந்து வரா ஏ லைசா ஏ வல மீனாட்சி காமரா தூக்கிட்டா.
கும்சா ஏ கும்சா ஏ கும்சா ஏ கும்சா கும்சா ஏ கும்சா ஏ கும்சா ஏ கும்சா. வரப்பா மிதிச்சு ராப்பகலா உழைச்சு வாழுற ஜனங்க நம்ம கட்சி. இவங்க மனச சந்தோஷப்படுத்த தப்ப நீ செஞ்சாலும் ரைட்டு மச்சி. ஆடுகிற ஆட்டத்துக்கு கூடுகிற கூட்டத்துக்கு கையெடுத்து இப்போ நானும் கும்பிடுறேன். உங்க வீட்டு செல்ல புள்ள என்ன போல யாரும் இல்ல, உங்களை தான் எப்பவுமே நம்பிடுறேன்.
மீனு நல்ல மைமா மிதந்து வரா ஏ லைசா ஏ வல மீனாட்சி காமரா தூக்கிட்டா.
சொன்னா புரியாது, சொல்லுக்குள்ள அடங்காது, நீங்கெல்லாம் என் மேல வச்ச பாசம். ஒன்னா பிறந்தாலும் இது போல இருக்காது, நான் உங்க மேல எல்லாம் வச்ச நேசம். மீன் நல்ல மைமா மிதந்து வர்றா ஏலைசா ஏமல மீனாட்சி காம்பரா தூக்கிட்டான். வேலாயுதம் பேரு என் பத்து விரல் வேலு, நிக்காது இந்த காலு கொட்டிருச்சுடா தேலு. கும்சா ஏ கும்சா ஏ கும்சா ஏ கும்சா.
You thought you could get away, but you never, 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 never gonna get away. Telling you can break me and break me and take me and break me and never, never, never gonna get away. No! Coming with the yeah, coming with the yeah, coming, coming with the J, coming with the R, J, coming with the yeah, coming, coming with the J, coming with the R, coming with the R, with the J, J. You can hear me.
அப்படியே இணைஞ்சிருக்கிறோம் உங்கள் Tamarai F M வடபோச்சி நிகழ்ச்சியினூடாக. நான் தான் உங்களுடைய அன்பு பொண்ணு சுட்டி பொண்ணு ஷலோமி.
<laughs>
அப்புறம் என்னோட வந்து இணைஞ்சிருக்கிறாரு நம்மளுடைய கியூட் மன்னன்
ஃபயாஸ் சலோமி. அப்புறம் பாருங்க நம்ம வியூவர்ஸ் அப்படியே எல்லாருக்கும் நம்ம தொண்டு தெரிவிச்சுக்கிறோம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் நம்ம சலோமி என் கூட அப்படியே ப்ரோக்ராம் பண்றதுக்கு வந்திருக்காங்க. Hi hi Salo,
Hello Fayaz, எப்படி இருக்கிறீங்க?
நான் ரொம்ப நல்லாவே இருக்கேன். சலோ அப்படியே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உங்களோட ஒரு வித்தியாசமான ஒரு மாற்றம் தெரியுது, என்னவா இருக்கும்? என்ன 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 அப்ப
என்ன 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 அப்படின்னா இதெல்லாம் வந்து சீக்ரெட்டான விஷயங்கள் ஃபயாஸ்.
இல்லை, நான் கண்டிப்பாக நம்ம வியூவர்ஸ்க்கு நான் சொல்லி ஆவேன்.
ஸோ வந்து நம்ம
ஏன்னா நான் அவங்களுக்கு க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்மா, கண்டிப்பாக சொல்லி ஆவேன். ஓ பாருங்க, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சலோமி மிச்ச நாளாக வெயிலுக்கே போகாமல் அப்படியே க்ரீமெல்லாம் போட்டு அப்படியே வெள்ளையாகி அப்படியே எப்படி சொல்கிறேன், வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாத அளவுக்கு அப்படியே ஹேண்ட்ஸமாக வந்திருக்காங்க.
ஆமாம், என்னுடைய ஃபயாஸ் வந்து நம்முடைய ஃபயாஸ் வந்து ரொம்பவுமே என்னை வர்ணிக்கிறாரு. ஸோ அது போதும் ஃபயாஸ், அப்படியே நிப்பாட்டிடுங்க, அது வேணாம். நம்ம வந்து நம்மளுடைய நிகழ்ச்சியில வந்து நம்மளுடைய நேயர்களுக்கு பிடித்த மாதிரியான காமெடி அப்படியே மொக்கையெல்லாம் போடுறதுக்கு ரெடியாக வந்திருக்கோம் இல்லையா ஃபயாஸ்?
ஆமாம் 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 ஆமாம்.
ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்கிறாரு. நம்ம வந்து நம்மளுடைய நிகழ்ச்சியில வந்து இப்போ ஆரம்பத்திலே வந்து ஒரு அட்டகாசமான அப்படியே பாடலில் பார்த்துட்டு வரலாமா, காமெடி பார்த்துட்டு வரலாமா ஃபயாஸ்?
சலோமி இப்படியே பாருங்க, நீங்கள் அப்படியே கையெல்லாம் சுருட்டி வாங்கி பேசுறீங்க. ஆனால் இருந்து என்ன